ஓரளவு நம்பிக்கையோடு தான் நாங்கள் இருந்தோம் உங்களுக்கு ஷோ போகிற முன்னாடி வரைக்கும் நிறைய பேருக்கு போட்டு காமிச்சால் ஒரு நம்பிக்கையில் உங்களுக்கும் பிடிக்கும் ஒரு இல்லை அபவ் ஆவரேஜில் அந்த படம் வந்து எங்கள் தயாரிப்பாளருக்கு வந்து போட்டு காசை எடுத்து கொடுத்துருவோம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் இருந்தோம் ஏன்னா என்னுடைய முந்தைய படங்கள்லாம் சரியாக போகாதனால இன்னொரு நண்பர் சொன்னார் இந்த மாதிரி என்னோடய படம் ஒரு பேனர் ஏற்றும் போது வந்து விஜய் சேதுபதிக்கு இனிமேல் பேனர் ஏற்றினா கூட்டமாக போகுது அப்படின்னு ஒரு ரெண்டு மூணு படத்துக்கு முன்னாடி சொன்னதான் எங்கிட்ட சொல்லும்போது நான் வந்து ஒரு வேளை என்னன்னு தெரியல ஒரு கணக்கெல்லாம் ஆக்கணும் பட் அதெல்லாம் யோசித்து இந்த படத்தை செய்யலாம் இல்லை இது எந்த விதமான எமோஷனுக்காகவும் அதை இல்லை இந்த மாதிரி நிறையா கேள்விகள் வந்து என்னை சுற்றி ஓடிக்கிட்டே இருந்தது அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்வதற்காக மகாராஜா பண்ணலை ஏன்னா அந்த எண்ணத்தில் பண்ணால் அதை உறுப்பிடாது அதற்குள்ளே யோசிச்சு அதிகமாக பண்ணலை கேள்வி எதையும் நாங்கள் எழுப்பவில்லை என்னை சுற்றி இருக்கவங்க தான் கேள்வி எழுப்பினாங்க என்னை சுற்றி இருக்கவங்க தான் பதிலும் சொன்னாங்க அந்த பதிலாக மகாராஜா அமைஞ்சதில் நான் நெத்திரனுக்கும் சுதம் சாருக்கும் ரொம்ப பெரிய நன்றி நான் சொல்லிக்கிறேன் நீங்கள் படம் பார்த்து முடித்து அன்னைக்கு நடந்த ப்ரெஸ் மீட்டில் கேள்விலாம் கேட்டு அப்படிலாம் போகிறோம் அன்றைக்கி நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன் ஏன்னா நீங்கள் எல்லாருமே கேள்வி கேட்டாலும் சிரித்த முகத்தோட சந்தோஷத்தோடு எனக்கு கேட்டுட்டு அந்த மூமெண்ட் நாளைக்கு மக்கள் பார்க்க போகிறாங்க இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்டு அந்த இரவு ரொம்ப இனிமையான இரவாக இருந்தது அது முடிச்சுட்டு போய் அந்த மோஸ்ட்லி நான் பேசினேன் உட்காந்து பார்க்க மாட்டேன் என் படம் பார்க்கறது எனக்கு கொச்சமாக இருக்கும் அந்த ஒரு பதினாலு நிமிஷம் பதினிஷம்னு நினைக்கிறேன் அதை உட்காந்து பார்த்துட்டு இருந்தேன் ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கேன் அந்த நேரத்தில் நான் நீங்கள் படம் நீங்கள் அதை வரவேற்ற விஷயத்தை பார்த்தேன் ஸோ உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி உங்களுடன் இதுவரை இருந்த உறவும் இனிமையானது இனிமேல் தொடரப்போகிற உறவும் இனிமையானது உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி மக்களுக்கு ரொம்ப பெரிய நன்றி உங்கள் ரசனைக்கு ரொம்ப நன்றி என் மீது வைத்த நம்பிக்கைக்கு நன்றி இந்த படத்தின் மீது வந்து ரசித்து முன்னாடி நாங்கள் சொன்ன மாதிரி இந்த படத்தை பற்றின அந்த பிளாட்ஸை மக்கள் கண்ணியத்தோடு மற்றவங்களுக்கு சொல்லாமல் அதை காப்பாற்றாமல் நான் நம்பணும் முடிஞ்ச அளவுக்கு கேள்வி கேட்டவங்களும் மக்களும் வந்து இங்கேயும் சரி நான் ஹைதராபாத்தில் போயிட்டு ப்ரொமோஷன் பண்ணவும் சரி ஆஃப்டர் ரிலீஸ் இந்த மாதிரி ப்ரொமோஷன் போகும்போதும் சரி சில கேள்விகள் கேட்டால் கதை தெரிஞ்சு அந்த கண்ணியத்தோடைய கேள்வி கேட்டாங்க ஸோ அந்த அத்தனைக்கும் நன்றி என் கூட பணி புரிந்த ஒவ்வொருத்தரும் தந்தைங்க தேங்க்ஸ் சொன்னால் எனக்கும் தூக்கம் வருது நல்லா சாப்பிடணும் அதனால் மிக்க நன்றி அன்புடன் விஜய் செய்து கொடுத்தி நன்றி